நம்ம என்ன பார்க்க பாருனா ஐடி முடிச்சிருந்தால் போதுங்க உங்களுக்கு முன்னூறு கால இடத்துக்கான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்புன்னு ஆரோவியிருக்காங்க என்எஃப்சி ரெக்ரூட்மெண்ட்ஸ் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபது நாலுங்கிற அறிவிக்கப்பட்ட ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க நியூக்ளியர் ஃபுல் காம்ப்ளக்ஸ் ஹைதராபாத் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிங்க மின்னொரு கால எடுத்துக்கான வேலை வாய்ப்புங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுறப்பட்டு சொல்லியிருக்காங்க இந்த வேணும்னு ஃபுல் டீட்டெயிலும் பார்க்குறது கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஐடிஐ ட்ரேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து மின்னூறு கால வேலை வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து எந்த மாதிரிப்பட்ட வேக்கன்சியெல்லாம் வந்து கேள்வாக்கில் கொடுத்துருக்காங்க ஃபிட்டர் டேர்னர் எலக்ட்ரீஷியன் மெஷினிஸ்ட் அட்டண்டன்ட் ஆப்ரேட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் லெபாரேட்டரி அசிஸ்டண்ட் மோட்டார் மெக்கானிக் ராட்ஸ்மேன் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்டு ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட் டீசல் மெக்கானிக் கார்பெண்டர் கம்பர் வெல்டர் ஸ்டீனோகிராஃபர் போஸ்ட்டுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க எஜுகேஷன் வலிவேஷன் கல்வி தகுதி கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் வித்து ஐடிஐ வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படன்னு சொல்லியிருக்காங்க வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் பதினெட்டு வயசுங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு கொடுத்துருக்காங்க பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷனை கொடுத்துருக்காங்க எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க சாலரி டீடைல் பார்த்திங்கன்னா ஸ்டிப் அண்ட் பர் மந்த்துக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூறுலருந்து தொடங்கி எட்டாயிரத்து ஐம்பது ரூபா வந்து பர் மந்த் வழங்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க மெரிட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முறை வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புனா இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் வந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி நான்கு நவம்பர் மாதம் உள்ளே அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஸ் வெப்சைட் ஆஃபீஸல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அதை கிளிக் பண்ண இந்த ஏற்ப சம்பந்தப்பட்ட டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க